நிறைய கவுன்சிலிங்கில் 13 14 செஷன்லாம் எடுத்திருக்கு. என்ன ஒரிஜினலாக அந்த குழந்தைக்கு நடந்திருக்குன்னு அந்த குழந்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ it differs. ஒவ்வொரு சைல்டும் இருக்கிறாங்க அது மாதிரி. என்னோட இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, my first counselling, very toughest counselling, and அதுவுமே இது மாதிரி தப்பாக நடந்துக்கிட்ட ஒரு விஷயம்தான். அந்த குழந்தை வந்து நான் ஆன்லைனில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஜூமில் வந்து வீடியோக்கே வரல. ஆஃப்டர் 14th session தான் அந்த குழந்தை வீடியோலே வராங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த குழந்தைங்களை வந்து புரிஞ்சுக்கணும், அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து புரிஞ்சுக்கணும் என்ன நடந்திருக்கும் அப்படின்றது. இதெல்லாம் வீட்டில் நடந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை வந்து சொல்லுவாங்க. அண்ட் குழந்தை சொல்லும் போது தயவு செஞ்சு காதை கொடுத்து கேட்கணும் parents. ஓகே, உங்களுக்கு அதான் நான் சொல்கிறேன், உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் வேறையாக இருக்கும், குழந்தையோட பார்வை வேறையாக இருக்கும், குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்றதும் இருக்குது. நிறைய parents வந்து கேட்பாங்க, மேம் சும்மா தான் மேம் அவங்க வந்து தூக்கி கொஞ்சிருப்பாங்க, மடியில் தூக்கி வச்சிருப்பாங்க, கன்னத்தை கிள்ளியிருப்பாங்க. அது சும்மா அதெல்லாம் இல்லை, அந்த குழந்தைக்கு அங்கே பிடிக்கல.